மேல் மலையனூர் வட்டம் நம்முடைய பெருவளூர் மதுரா சூர்பந்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த அற்புதமான நம்முடைய எட்டி மாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா இனிதே தொடங்கி முதல் கால பூஜை முடிந்து அடியங்களுடைய பக்தி இசை சொற்பொழிவு நிகழ்வு மாரியம்மன் வரலாறு என்று சொல்லக்கூடிய ரேணுகாம்பாள் சரித்திரம் தொடங்குகிறது. இந்த இனிய வேளையில் நம்முடைய பொன்னியம்மன் பம்பை குழு சிலம்பாட்ட குழுவைச் சேர்ந்த நம்முடைய சொற்பந்தாங்கல் பம்பை ஆசிரியர் கலைமாமணி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கே முருகேசன் ஐயா அவர்கள், அதைத் தொடர்ந்து நம்முடைய கலை சுடர்மணி தமிழக அரசினுடைய கலை சுடர்மணி விருது பெற்ற எம் அன்பழகன் ஐயா பம்பை ஆசிரியர், கலை சுடர்மணி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எம் முனுசாமி ஐயா அவர்கள், கலை சுடர்மணி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஏ சரவணன் ஐயா அவர்கள் மற்றும் பம்பை நிர்வாகியாய் விளங்கக்கூடிய வணக்கத்திற்குரிய கிருஷ்ணமூர்த்தி ஐயா, பம்பை சிலம்பு ஆசிரியர் எஸ் சங்கர் ஐயா அவர்கள், ராஜா அவர்கள் மற்றும் சிலம்பு ஆசிரியர் திருவாளர் லோகிதாஸ் அவர்கள் சிலம்பு. இந்த அற்புதமான பொன்னியம்மன் பம்பை சிலம்பாட்ட குழு அரசு பதிவு பெற்று அரசு விருதுகள் பெற்று கலைத்துறையில் எங்களோடு என்றும் பயணித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய ஆசிரியர் பெருந்தகை எங்கள் தந்தையாரோடு நெருங்கி பழகிய அண்ணா மதிப்பிற்குரிய முருகேசன் ஆசிரியர் ஐயா அவருடைய குழுவின் சார்பாக இங்கே வருகை தந்து கத்தாரை கத்தாரே காமுறுவர் என்ற வகையில் ஒரு கலைஞரை இன்னொரு கலைஞர் பாராட்டுவது மிக சிறந்தது. அந்த வகையிலே எங்கள் குழுவை பாராட்டி இங்கே அடியன்களை கௌரவிக்க வருகை தந்திருக்கிற அண்ணா அவர்களை அனைத்து ஆசிரியர்களையும் வருக என்று வணங்கி வரவேற்கிறேன்.